Salem மாவட்டம் எடப்பாடி நகராட்சி பகுதியில் உள்ள காப்புதூர் பகுதியைச் சேர்ந்தவர் சண்முகம். இவருடைய மகன் Haripriyan. எடப்பாடி அரசு மேல்நிலைப் பள்ளியில் படித்த ஹரிப்பிரியனுக்கு ஏழு புள்ளி ஐந்து சதவிகித இடஒதுக்கீட்டில் கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவக் கல்லூரியில் படிக்க இடம் கிடைத்துள்ளது. ஆனால் அவர் படிக்க போதுமான பணம் இல்லாததால் உயர்கல்வியை தொடர முடியாத நிலையில் வயிற்று பிழப்புக்காக எடப்பாடி பேருந்து நிலையம் அருகில் உள்ள ஒரு டீ கடையில் வேலை செய்து வருகிறார். அவரது தந்தையோ பழைய அட்டை பேப்பர்களை சேகரித்து இரும்பு கடையில் விற்பனை செய்து வருகிறார். இந்த நிலையில் மருத்துவர் ராமதாஸ் அறிவுறுத்தலின் பேரில் பாட்டாளி மக்கள் கட்சி Salem தெற்கு மாவட்ட செயலாளர் பச்சமுத்து மாணவன் ஹரிப்பிரியனை சந்தித்து நிதி வழங்கினார். மேலும் ஹரிப்பிரியனுக்கு தேவையான ஐந்து ஆண்டுகளுக்கான படிப்பு செலவுகளையும் பாட்டாளி மக்கள் கட்சியின் Salem தெற்கு மாவட்ட செயலாளர் பச்சமுத்து ஏற்றுக்கொள்வதாக உறுதியளித்துள்ளார்.
இந்த மாணவனுடைய அஹ், தந்தையும் மாணவனும் மிகவும் ஏழ்மையான குடும்பத்தை சார்ந்தவராக இருப்பதனால் அதில் தம்பி டீக்கடைக்கு வேலைக்கு செல்வதாகவும் அவருடைய தந்தை அட்டைப்பொட்டி பேப்பரினை பொறுக்கி வியாபாரம் செய்து கொண்டு இருக்கிறதாகவும் நான் அந்த செய்தியில் படித்தேன். அப்பொழுதே எனக்கு தோன்றியது, இந்த மாணவனுக்கு ஏதாவது உதவி செய்ய வேண்டும் என்று. நான் இப்பொழுது நிதி வழங்கியுள்ளேன். இந்த ஐந்தாண்டு காலத்திற்கும் இந்த மாணவனுக்கு தேவையான அனைத்து செலவையும் நானே ஏற்றுக்கொள்வதாக உறுதி கூறியிருக்கேன்.